வைதிக மரபு அல்லது எதிர்மரபு என்று இரு பிரிவுகளாக பிரித்து விவாதிக்க வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு இருக்கிறது. அது என்றைக்கும் அதான் இருந்து கடந்த 2000 ஆண்டு காலமாக இருந்து வந்திருக்கக்கூடிய சூழல் அது. ஏன்னா தமிழர் நாகரிகம் என்றாலே வந்து நாகரிகம் என்ற அந்த சொல் ஆழமானது. அது வந்து ஒரு நகர நாகரிகத்தையும் ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூகத்தையும் ஒரு ஆழமாக அறிவு சார்ந்த புலங்களையும் துறைகளையும் உருவாக்கி வளர்த்தெடுத்தது தான் நாகரிகமாக நம்ம சொல்ல முடியும். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான இளைஞர்கள், இளம் தலைமுறை தமிழினத்தின் மீது பற்று கொண்டு தமிழினத்தை அடுத்த கட்ட வளர்ச்சி நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும், பொது நோக்கத்தோடு செயல்பட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறார்கள். விஜயநகர பேரரசை எடுத்துக்கொண்டு கதையை போல அவரவர் வசதிக்கு தேவையாக வரலாறை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே வரலாற்று அறிஞர்கள் வரலாற்றை பேசினார்கள். இந்த தமிழ் இனத்தினுடைய உயர்வுக்காக தொடர்ச்சியான பங்களிப்பை செய்து வரக்கூடிய இருவரும் ஆளுமைகளோடு இந்த அமர்வு குறிப்பான தமிழர்களுடைய வைதிக மரபிலிருந்து, வைதிக மரபு என்றால் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் வைதிக மரபை நமது வைதிக மரபுக்கு மாற்றானது, எதிரானது என்பதில் ஆரம்பித்து வைதிக மரபினுடைய இன்றைய தாக்கம் வரைக்குமாக வைதிக மரபு அல்லது எதிர்மரபு என்று இரு பிரிவுகளாக பிரித்து விவாதிக்க வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு இருக்கிறது. அது என்றைக்கும் அதான் இருந்து கடந்த 2000 ஆண்டு காலமாக இருந்து வந்திருக்கக்கூடிய சூழல் அது. நேற்றைக்கு ஐயா நேத்துரா அவர்கள் பேசும் பொழுது சங்கத்தினுடைய காலத்தில் எவ்வாறு நிலம் பிரிக்கப்பட்டது, எவ்வாறு உலகம் உருவானது குறித்தான பார்வை அந்த சங்க காலத்தில் முன்வைக்கப்பட்டது என்பதை சொல்லியிருந்தார். அதோடு இணைத்து சமயம் என்கின்ற அல்லது இந்த மெய்யியல் என்பது இதையெல்லாம் இணைத்து பார்க்கக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது. அதை மிக விளக்கமாக எடுத்துரைக்க இந்த அமர்விலே அறிஞர்கள் நமக்கு இருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த உரைகள் மேலதிகமாக வாசிப்பதற்குரிய அடித்தளத்தை நமக்கு கொடுக்கிறது. இந்த அவர்கள் உரை நிகழ்த்தக்கூடிய 40 நிமிடமோ 30 நிமிடமோ என்பது நமக்கு போதுமானதல்ல. ஆனால் இந்த துறைகளை எப்படி வாசிப்பது, எப்படி புரிந்து கொள்வது, எப்படி இணைத்து பார்ப்பது என்பதற்குரிய ஒரு குறிப்புகளோடு இந்த உரைகள் இருக்கும். ஆகவே தோழர்கள், இந்த அமர்வுக்கு அப்புறம் அடுத்த அமர்வு அடுத்த ஆண்டுக்கு தான் படிக்கலாம் கேட்கலாம் என்கின்ற இடத்தில் இல்லாமல் இந்த ஓராண்டு காலகட்டத்திற்குள்ளாகவே நீங்கள் மேலதிகமான நூல்களை குறிப்புகளை தேடி படித்தீர்கள் என்றால் அடுத்த ஆண்டில் இன்னும் விரிவான இன்னும் ஆழமான தலைப்பிற்குள் நாம் செல்ல முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா கடந்த ஆண்டில் பல்வேறு தலைப்புகளை தொட்டிருக்கின்றோம், பல்வேறு புலங்களை தொட்டிருக்கின்றோம். ஏன்னா தமிழர் நாகரிகம் என்றாலே வந்து நாகரிகம் என்ற அந்த சொல் ஆழமானது. அது வந்து ஒரு நகர நாகரிகத்தையும் ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூகத்தையும் ஒரு ஆழமாக அறிவு சார்ந்த புலங்களையும் துறைகளையும் உருவாக்கி வளர்த்தெடுத்ததை தான் நாகரிகமாக நம்ம சொல்ல முடியும். அப்படி தமிழர் நாகரிகம் என்று சொல்லுகிறோம் என்றால் பல்வேறு துறை சார்ந்த அறிவுகளையும் நாம் விவாதிக்க வேண்டியது இருக்கிறது. அப்படியான அரங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற விருப்பம் எங்களுக்கு இருக்கிறது. தமிழர்கள் இயங்கிய பல்வேறு துறைகள் குறித்து, குறிப்பாக வேளாண் துறை குறித்து எடுத்தோம் என்றால் அதற்கு 2-3 நாட்கள் நமக்கென்ற அமர்வு வைக்கக்கூடிய அளவில் ஆழமான பொருள்கள் அதில் இருக்கின்றன, விவாதிப்பதற்கான கருத்துக்கள் அதில் இருக்கின்றன. தமிழர்களுடைய மருத்துவ சிந்தனை முறை எடுத்துக்கொண்டோம் என்றால் அதற்கும் நீண்ட ஒரு மாநாட்டை நடத்துவதற்குரிய அனைத்து தகுதியும் அதற்குரிய செறிவும் அதில் இருக்கின்றன. தமிழருடைய கலை கட்டடக்கலையாக இருந்தாலும் சரி, அல்லது மெட்டலர்ஜிக்கல் என்று சொல்லுகிறோமே, இந்த உலோகங்களை எப்படி பயன்படுத்தினான் என்பது குறித்தான். ஏனென்றால் இன்றைக்கும் எங்கள் அமைப்பில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தோழர்கள் பொறியியல் துறையை சார்ந்தவர்கள், இன்ஜினியரிங் படித்தவங்க. நமக்கு இன்ஜினியரிங்ல இருக்கக்கூடிய மிக கஷ்டமான பேப்பரே மெட்டலர்ஜி தான். ஆனால் இந்த மெட்டலர்ஜி என்று சொல்லக்கூடிய இந்த துறையை தமிழர்கள் எவ்வாறு வளர்த்தெடுத்தார்கள் அல்லது வார்த்தெடுத்தார்கள் என்பதை பற்றி பேசணும்னா அதற்கும் 2-3 நாட்கள் தேவைப்படுகிறது குறைந்தபட்சமாக. இப்படி ஒவ்வொரு துறை சார்ந்தும் நாம் பேசுவதற்குரிய அரங்குகளை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற பெரிய விருப்பம் எங்களுக்கு இருக்கிறது. இதையெல்லாம் தொகுத்தால்தான் தமிழர்களினுடைய நாகரிகத்தை புரிந்து கொள்ள முடியும். அப்படி அந்த நாகரிகத்தை அறிவியல் பூர்வமாக உணரும் பொழுதுதான் தமிழ் தேசியத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியும். இதெல்லாம் இல்லாமல் ஆமை கதையும் அரிசி கப்பல் கதையும் பேசுகின்ற தமிழ் தேசிய களத்தை காப்பாற்ற வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. இந்த கதை சொல்லிகளிடமிருந்து காப்பாற்ற வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான இளைஞர்கள், இளம் தலைமுறை தமிழினத்தின் மீது பற்று கொண்டு தமிழினத்தை அடுத்த கட்ட வளர்ச்சி நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும், பொது நோக்கத்தோடு செயல்பட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறார்கள். இந்த வரலாறை அறிவியல் பூர்வமாக ஆதாரபூர்வமாக பேசுபவர்களை விட கதைகளாக பேசக்கூடிய பல பொய் சொல்லிகள் ஏகப்பட்ட பேர் இன்றைக்கு சமூக வலைதளத்தில் இருக்கிறார்கள். இன்றைக்கு நம்மளுக்கு பிரச்சனையே வந்து என்னன்னா, அவன் சொன்ன பொய்யெல்லாம் எடுத்து இது பொய் என்று சொல்லுவதற்கு ஒரு பெரிய அரங்கு தேவைப்படுகிறது. அதற்கு பிறகு உண்மையை எடுத்து சொல்வதற்கு தனி அரங்கு தேவைப்படுகிறது. இந்த இரண்டு பெரும் பொறுப்புகளையும் சுமந்து கொண்டு நாம் செல்ல வேண்டியிருக்கிறது. ஏனால் இன்றைக்கு அவர்கள் போல ஒரு சினிமா கதையை போல வரலாறை, சோழர் காலத்தை எடுத்து சினிமா கதையை போல பேசுகிறார்கள். விஜயநகர பேரரசை எடுத்துக்கொண்டு கதையை போல அவரவர் வசதிக்கு தேவையாக வரலாறை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே வரலாற்று அறிஞர்கள் வரலாற்றை பேசினார்கள். அதிலிருந்து நாம் அரசியலை முன்னகர்த்துவதற்குரிய குறிப்புகளை எடுத்துக்கொண்டு நாம் முன்னகர வேண்டும். நமக்கு என்ன அரசியல் கட்சிக்கு என்ன வசதி தேவையோ, வாக்கு சேகரிப்பதற்கு என்ன யுக்தி இருக்கிறதோ அந்த அடிப்படையில் வரலாறு சொல்லக்கூடிய முறை இன்றைக்கு வந்திருக்கிறது. இன்றைக்கு வரலாற்றினுடைய மிகப்பெரிய சிக்கல் வரலாறு இந்த அரசியல்வாதிகளிடம் சிக்கி போய் நிற்பதுதான் மிக பெரும் சிக்கலாக இருக்கிறது. ஆக அவர்களிடமிருந்து மீட்டெடுக்கக்கூடிய பணியாகத்தான் இந்த அறிஞர் அவையத்தை நாங்கள் உருவாக்கினோம். இந்த அமர்வை உருவாக்குவதற்கு முன்பாக ஒரு சில தொடர் நிகழ்வுகளை ஏற்படுத்தினோம். அதில் பெரும்பாலான இளைஞர்கள் பங்கெடுக்க ஆரம்பித்தார்கள். அதன் பிறகுதான் இது ஒரு மாநாடாக நாங்கள் மாற்றி கடந்த ஆண்டிலே இருநாள் மாநாடாக நடத்தினோம். ஆனால் அந்த கடந்த ஆண்டு கால அந்த மாநாடு என்பது எங்களுக்கு பெரும் உற்சாகத்தை கொடுத்தது. பல்வேறு இளைஞர்கள் அந்த அரங்கத்தில் பங்கெடுத்தார்கள். அதை விட மிக முக்கியமாக எங்களுக்கு பெரும் தயக்கம் இருந்தது. அறிஞர்களை சந்தித்து அவர்களிடத்துல அனுமதி பெற்று அவர்களை எங்கள் அரங்குக்கு அழைப்பதில் எங்களுக்கு தயக்கம் இருந்தது. காரணம், அவர்கள் வருவார்களா, எங்கள் மேடையிலே அவர்கள் பேசுவார்களா என்கிற தயக்கம் எங்களுக்கு இருந்தது. ஏனென்றால் மே 14 இயக்கம் என்றாலே போராட்டம், கைது, சிறை அல்லது விமர்சனம், ஒரு கடுமையான விமர்சனம் என்கின்ற ஒரு பார்வை இருந்தது. ஆகவே அந்த மேடைகளில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு வரலாறையும் தமிழ் மொழியினுடைய சிறப்புகளையும் பற்றி பேசுவதற்கு அறிஞர்கள் தயாராக இருப்பார்களா என்கின்ற தயக்கத்தோடு தான் நாங்கள் அணுகினோம். ஆனால் அத்துணை அறிஞர்களும் உடனடியாக நேரத்தை ஒதுக்கி அவர்கள் குறிப்பெடுத்து இந்த தலைப்பு குறித்து அவர்கள் குறைந்தபட்சம் ஓரிரு முறையாவது எங்களிடத்தில் விவாதிப்பார்கள். இந்த தலைப்பை எப்படி பேசலாம், எதில் ஆரம்பிக்கலாம் என்பதையெல்லாம் விரிவாக எடுத்துச் சொல்வது மட்டுமல்ல, யாரை அழைக்கலாம் என்றும் எங்களுக்கு அவர்கள் அறிவுரை கூறி இப்படியாக இந்த அறிஞர்களை எல்லாம் தொகுத்திடுங்கள் என்று இந்த அரங்கம் செழிப்பாக ஒரு செறிவாக அமைந்திருக்கிறது என்றால் இந்த அறிஞர்களுடைய அந்த பேர் ஆர்வமும் அவர்கள் எங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையும் தான் எங்களை இந்த இடத்திற்கு நகர்த்தி இருக்கிறது. நன்றி, வணக்கம்.